திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. பெருமானே, நான் உன்னை தொடர்ந்து புகழ்ந்து பாடிக்கொண்டே இருக்கின்றேன். எந்த காரணத்தினால்? முக்தி பேறு நீ எனக்கு அளித்து என்றும் உன்னுடன் உன் அருகில் நான் இருந்து கொண்டு உனது மலர் சேவடிகளை காணும் பாக்கியத்தை பெற வேண்டும், பேற்றினை பெற வேண்டும் என்ற காரணத்திற்காகத்தான் என்று இம்முந்தைய பாடலில் குறிப்பிட்ட அடிகளார் அத்தகைய பேறு எளிதில் எவருக்கும் வாய்க்காது என்பதை குறிப்பிட்டு, அத்தகைய முக்தி பேறு கிடைத்தால்தான் பெருமானின் திருவடிகளை நாம் காண முடியும் என்று இந்த அடுத்த பாடலில் விளக்குகின்றார். பரவுவார் இமையோர்கள் பாடுவன நால்வேதம், குரவுவார் குழல் மடவாள் கூருடையாள் ஒரு பாகம், விரவுவார் மெய்யன்பின் அடியார்கள் மேன்மேலும், அறவுவார் கழலிணைகள் காண்பாரோ அரியானே. இந்த பிறப்பினில் பெருமானது திருவடிகளை, இணையான திருவடிகளை எவரும் எளிதில் காண இயலாது என்று இந்த பாடலில் குறிப்பிடுகின்றார். பெருமானின் திருவடிகளை காணும் பாக்கியம் பெற்றவர்களாக ஒரு சில அடியார்கள் திகழ்ந்ததை நாம் காண்கின்றோம். அப்பர் பெருமானுக்கு நல்லூர் தலத்தினில் லிங்கத்திலிருந்து வெளிப்பட்ட தனது காலை அவரது தலை மீது வைத்து சிவபெருமான் அருள் புரிகின்றார். மணிவாசக அடிகளாருக்கு தனது திருவடி தீட்சை தந்து அருளுகின்றார். இவர்கள் இருவரும் அந்த திருவடி தீட்சை பெற்ற பொழுது பெருமானின் திருவடிகள்தான் என்பதை அவற்றை உணர்ந்தவர்களாக அவர்கள் திகழ்ந்தனர். ஆனால் பெருமானின் திருவடி தீட்சை பெற்ற சுந்தரர் பெருமானின் திருவடிகள் முதியவராக வந்து தனது அருகில் படுத்து கிடந்த முதியவரின் திருவடிகள் தனது முகத்தின் மீது பட்டபோது அதை பெருமானின் திருவடிகள் என்பதை முதலில் உணராதவராக இருந்ததை நாம் பெரிய புராணத்திலிருந்து புரிந்து கொள்கின்றோம். திருவடிகளை காண்பது எவ்வளவு அரிதான விஷயம் என்பதை இங்கே உணர்த்துகின்றார். அத்தகைய பேறு தனக்கு கிடைத்ததையும் நினைத்து பெருமிதமடைந்தவராக Manickavasagar காணப்படுகின்றார் என்றே கூறலாம். பரவுவார் இமையோர்கள், இமையோர்களெல்லாம் உன்னை புகழ்ந்து பேசிக்கொண்டு இருக்கின்றன. பாடுவன நால்வேதம்.
நான்கு வேதங்களும் உனது புகழினை பாடுகின்றன. குரவுவார் குழல் மடவாள் கூருடையாள் ஒரு பாகம். குறாமலர்களை அணிந்தவனாக, குறாமலர்களை அணிந்த கூந்தலை உடைய இளம் பெண்ணாக திகழும் உமையம்மையை தனது உடலின் ஒரு கூற்றில் கொண்டுள்ள பெருமானே, விரவுவார் மெய்யன்பின் அடியார்கள் மேல் மேலும். மெய்யடியார்கள் உன்னுடன் கலக்க விருப்பப்படுகின்றார்கள். உன்னுடன் கலக்க வேண்டும் என்ற விருப்பமே அவர்களை தொடர்ந்து உன்னை புகழ்ந்து பாடச் செய்கின்றது. அவ்வாறு இருந்தாலும் அவர்களால் உனது கழல் இணைகளை காண முடியுமோ? காண முடியாது. மிகவும் அரியவனாக நீ இருக்கின்றாய் என்று இங்கே குறிப்பிடுகின்றார். விரவுதல் என்றால் கலத்தல் என்று பொருள். உன்னுடன் கலக்கும் தன்மையில் அந்த மெய்யடியார்களெல்லாம் உன்னை தொடர்ந்து புகழ்ந்து பாடிக்கொண்டிருக்கின்றார்கள். இருந்தாலும் அவர்களாலும் உனது திருவடிகளை காண முடிவதில்லை. உன்னை புகழ்ந்து பாடும் வேதங்களாலும் உனது திருவடிகளை காண முடிவதில்லை. தேவர்கள் உனது திருவடிகளை காண முடியாமல் திகைத்த நிகழ்ச்சி திருவண்ணாமலை தலத்தினில் பிரமனும் திருமாலும் உனது திருவடிகளை காண முடியாமல் இருந்த நிகழ்ச்சி மூலம் உணர்த்தப்படுகிறது. ஆனால் அடியேனாகிய நான் உனது திருவடிகளை காணும் வாய்ப்பினை பெற்றேன். கண்ணால் யானும் கண்ணனன் காண்க, கண்ணால் யானும் கண்டேன் காண்க என்று திருவண்ட பகுதியில் மணிவாசகடிகளார் குறிப்பிடுகின்றார். பொதுவாக தேவர்கள் என்றால் அவர்களது கண்கள் இமைக்காது, அவர்களின் பாதங்கள் நிலத்தில் பாவாது, அவர்கள் சூட்டிக்கொண்டுள்ள மலர்கள் வாடாது என்று கூறுவார்கள். இத்தகைய அடையாளங்கள் மூலமாகத்தான் வந்தவர்கள் தேவர்கள் என்று புரிந்து கொண்டாள் தமயந்தி. நளனுக்கு தனது சுயம்வரத்தில் புரிந்து கொண்டு நளனை போன்று அந்த வேடத்தில் மற்ற தேவர்களும் இருந்த போதிலும் நளனை சரியாக அடையாளம் கண்டுகொண்டு நளனுக்கு மாலை அணிவித்தாள் என்று நளவெண்பா நூலில் புகழேந்தி புலவர் குறிப்பிடுகின்றார். ஆனால் குருந்த மரத்தின் கீழே அமர்ந்தவராக அந்தணனாக வந்து அமர்ந்து மற்ற சீடர்களுக்கு பாடம் சொல்லிக் கொண்டிருந்த பெருமான் அவரது பாதங்கள் நிலத்தில் பாவின, அவரது கண்கள் இமைக்கும் வண்ணம்தான் இருந்தது. அப்படி இருந்த போதிலும் அவர் பெருமான் என்பதை தான் புரிந்து கொண்டதைத்தான் கண்ணால் யானும் கண்டேன் காண்க, அவன் பெருமான் என்பதை தான் புரிந்து கொண்டதையும் குவளைக்கண்ணி கூரனாக அவன் இருக்கும் தன்மையையும் நான் புரிந்து கொண்டதை மணிவாசக அடிகளார் இங்கே உணர்த்துகின்றார். அத்தகைய கழலிணைகளை காண்பதற்குரிய பேறு பெற்றவனாக நான் திகழ்ந்தேன். பெருமானே, உனது அருளால் தான் அது நிகழ்ந்தது. எனவே பெருமானின் அருள் இல்லையேல் எவரும் அவனது திருவடிகளை காணக்கூடிய பாக்கியம் பெற்றவர்களாக திகழ முடியாது என்று மிகவும் அழகாக இந்த பாடலில் குறிப்பிடுகின்றார். நமக்கு அப்பர் பெருமானின் ஒரு திருத்தாண்டக பாடல் நினைவுக்கு வருகின்றது. மைப்படிந்த கண்ணாளும் தானும் கச்சி மயனத்தான் வார்ஷடையான் என்னின் அல்லால் ஒப்புடையன் அல்லன் ஒருவன் அல்லன் ஓரூரன் அல்லன் ஓர் உவமன் இல்லி அப்படியும் அந்நிறமும் அவ்வண்ணமும் அவனருளே கண்ணாக காணின் அல்லால் இப்படியன் இந்நிறத்தன் இவ்வண்ணத்தன் இவன் இறைவன் என்றெழுதி காட்டோணாதே. அவன் அருளே கண்ணாக இருந்தாலொழிய பெருமானின் திருவுடைகளை நாம் காண முடியாது. பெருமானின் திருவடிகளை காண்பது மிகவும் அரிதான காரியம் என்று இங்கே குறிப்பிட்டு, இமையோர்களும் காண முடியாத திருப்பாதம், வேதங்களும் காண முடியாத திருப்பாதம் என்று இங்கே மணிவாசக அடிகளார் குறிப்பிடுகின்றார். அத்தகைய பேற்றினை தான் பெற்ற தன்மையை மிகுந்த பெருமிதத்துடன் மணிவாசக அடிகளார் குறிப்பிடுகின்றார். நாமும் அத்தகைய அவாவினை வளர்த்து கொள்ள வேண்டும், அத்தகைய பக்குவத்தை பெறுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்பதைத்தான் நமக்கு மணிவாசகர் கூறும் அறிவுரையாக இந்த பாடல் வெளிப்படுத்துகின்றது. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அரஹர நம பார்வதி பதையே, அரஹர மகாதேவா.